அறந்தெரியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா பொறுத்து மாப்பு தந்து ஐயா வச்சு ரசிக்கணும். ஐயா பொறுமை தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று கொன்று நிரப்பாக இருக்கணும். ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வச்சு ரசிக்கணும். ஐயா எங்களை யாதொரு நம்பலம் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வச்சு ரசிக்கணும். ஐயா நிச்சயத்தபடி ஐயா அன்னம் குடிக்கணும். ஐயா உண்டையா.
ஓங்கி வளர்ந்த கோடி மரமாம் அதில் ஒய்யாரமான திருக்கொடியாம். ஓங்கி வளர்ந்த கோடி மரமாம் அதில் ஒய்யாரமான திருக்கொடியாம். ஒண்ணுக்கொண்ணு ஒத்து வாழணும்னு அது உண்மைய சொல்லுது பாருங்கம்மா. ஒண்ணுக்கொண்ணு ஒத்து வாழணும்னு அது உண்மைய சொல்லுது பாருங்கம்மா. கட்டி பச்சை நீர பட்டணிந்து ஐயா தொட்டில் வாகனம் மீதம் வந்து கட்டி.